கதை கேளு நிகழ்ச்சிக்கு வந்த நண்பர்களுக்கு மிக்க மிக்க நன்றி. இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு வேடிக்கையான கதை சொல்லப் போகிறேன். கடவுள் கொடுத்தா கூரையை பிச்சுக்கிட்டு கொடுப்பாரு அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது சம்பந்தப்பட்டதான ஒரு கதை. கதையின் தலைப்பு குருட்டு யோகம். ஒரு ஊரில் ஒரு தொழிலாளி இருந்தான். அவன் ஒரு கழுதை வைத்திருந்தான். அந்த கழுதை தான் அவனுக்கு மூலதனம். அதை வைத்து சிறு சிறு சுமைகளை ஏற்றி இறக்குவதும் பல இடங்களுக்கு கொண்டு போவதும் அதில் கிடைக்கும் வருமானத்தை வைத்து பிழைப்பு விட்டு கொண்டிருந்தான். அவனுக்கு ஒரு அழகான மனைவியும் உண்டு. இப்படி இருக்கையிலே ஒரு நாள் வேலை முடித்து வரும்போது மதுபான கடையை கண்டான். ஒரு சிறு சபலம், கொஞ்சம் மது அருந்தி விட்டு போகலாம் என்று நினைத்து அந்த கடைக்குள் நுழைந்தான். கையிலே கழுதையை பிடித்து கொண்டான். மது அருந்தினவன் கொஞ்சம் அதிகமாகவே அன்று அருந்தி விட்டான். தள்ளாட ஆரம்பித்தான். மழை வேறு தூறிக்கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் தன் கையில் இருந்த கழுதை நழுவி போகிறது அவன் அறியவில்லை. திடீரென்று பார்த்தான், கழுதையை காணவில்லை. ஐயோ, பொழப்பு போச்சே, கழுதையை காணோமே என்று சொல்லி புலம்பியவாறு அந்த இருட்டிலே அப்படி இப்படியுமாக தேடினான். தள்ளாடி தள்ளாடி தேடிக்கொண்டே வந்தான். அங்கே ஒரு தூரத்தில் ஒரு குடிசையின் ஓரத்தில் கழுதை போல ஒரு உருவம் தெரிந்தது. ஆஹா, நம்முடைய கழுதை எங்கே தான் இருக்கிறது என்று சொல்லி வேகமாக போனான். போய் அதன் காதை பிடித்து அடி அடி என்று அடித்தான். ஆனால் இவன் நினைத்தது போல அது கழுதை இல்லை, இந்த மலைக்கு ஒதுங்கி நின்ற ஒரு புலி. ஆனால் அந்த புலி எதிர்பாராத ஒரு தாக்குதலை அனுபவித்த உடனே பயந்து போய்விட்டது. பயந்து போய் அப்படியே அசையாமல் நின்றது. என்ன நடக்குமோ என்று பயந்து நின்றது. இவன் கழுதை தான் என்று நினைத்து காதை பிடித்து அடித்து அதை தர தரன்று தெருவழியாக இழுத்து கொண்டு வந்து அவன் வீட்டிலே கழுதை கட்டுகிற இடத்திலே கட்டிவிட்டான். கட்டிவிட்டு அவன் போய் தூங்கிவிட்டான். காலை விடிந்தது. விடிந்தவுடனே அவன் மனைவி வெளியே வந்து பார்த்தாள். கழுதை கட்டியிருக்கிற இடத்திலே புலி கட்டப்பட்டு இருக்கிறது. பயந்து போனாள். ஐயோ, இது எப்போ கழுதை புலியாக மாறிச்சு, என்ன அதிசயமா இருக்க அப்படின்னு சொல்லி புலி புலி என்று கத்த ஆரம்பித்தாள். கத்திக்கொண்டே தன் கணவனை போய் எழுப்பினாள்.
ஐயா அங்கே வா, ஒரு புலி கட்டியிருக்கிற நீ ராத்திரி கழுதைக்கு பதிலாக புலி கட்டியிருக்கிறார் அப்படின்றார். அவன் தூக்க கலக்கத்தில் சொன்னான், ராத்திரியெல்லாம் அலைஞ்சி கழுதையை பிடிச்சி கொண்டு போ கட்டி போட்டா புலியை நீ சொல்றியடி பைத்தியக்காரி, வேலையை போய் பாரு அப்படின்ட்டான். கொஞ்ச நேரத்தில் அந்த பக்கத்தில் இருந்த தெருவுக்களில் தெருக்களில் இருந்த மக்கள் எல்லாம் கூடிவிட்டார்கள். வந்து பார்த்தால் புலி. எல்லோரும் பயத்தில் நிற்கிறார்கள். ஐயோ, இவன் பாரியா கழுதைக்கு பதிலாக புலி புலியை கொண்டு கட்டி போட்டிருக்கிறானே, பெரிய சாமர்த்திய சாலை சாலியாக இருப்பான் போல் இருக்க, பெரிய பலசாலியாக இருப்பான் போல் இருக்க நினைத்து எல்லோரும் பேசிக்கொண்டார்கள். இந்த பேச்சு அப்படியே அந்த நாட்டின் ராஜாவின் காது கேட்டியது. உடனே என்ன சொல்றீங்க, புலியை அடக்கணும்னா நம்ம நாட்டிலையா, ஐயோ அவனை முதல்ல பார்க்கணுமே அப்படின்னார் என்று சொல்லி தன்னுடைய மந்திரி ஆலோசகர்களை அனுப்பி உடனே அவரை வரவழைத்தார். ஆனால் இவன் அந்த புலியை பா புலியை கையில் பிடித்து கொண்டு தான் வந்தான். ஆனால் அந்த புலி எதுவுமே செய்யவில்லை. புலி நேர்த்துப்பட்ட அடியில் அது உறைந்து போய் பயந்து இருக்கிறது. அவன் பின்னாலே வந்தது. அவன் அப்படியே ராஜா அரண்மனைக்குள் நுழைந்தான் அந்த புலியோடே. ராஜா புலியை பார்த்தோடனே பயந்து விட்டார். ஐயோ, என்னடா இவ்வளவு பெரிய புலியை கூட்டிட்டு வரான், பெரிய ப மகா பெரிய சாமர்த்தியசாலியாக இருப்பான் போல் இருக்க, புலியே அடைக்கிறவனா இருக்கிறானே அப்படி என்று சொல்லி அவருக்கு ரொம்ப சந்தோஷமாகிவிட்டது. உடனே இவனுக்கு ஒரு தக்க மரியாதை செய்ய வேண்டும் என்று சொல்லி மத் அமைச்சர் பெருமக்களை கூட்டி என்ன செய்யலாம் என்று கேட்டார். அப்போ ராஜாவே, இந்த வாலிபனை நம்ம நாட்டின் தளபதியாக்கி விடலாம் என்றார்கள். சரி, தளபதியாக்கி விடலாம் என்று சொல்லி அவனை அந்த நாட்டின் தளபதியாக்கி விட்டார் ராஜா. ஒன்றுமே தெரியாத ஒரு தொழிலாளியை ராஜா நாட்டின் தளபதியாக்கி விட்டார். இவன் தளபதியான உடனே அவனுக்கு தனியாக ஒரு குதிரை கொடுக்கப்பட்டது. அவனுக்கு எல்லா வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டது. அவனை ஒரு நல்ல அந்தஸ்திலே எல்லாரும் அவனை கவனித்துக் கொண்டார்கள். வாழ்க்கை சுகமாக இருந்தது. ஒன்றுமே இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த தொழிலாளிக்கு நல்ல நல்ல சாப்பாடு, நல்ல உடைகள் எல்லாம் நன்றாக கிடைத்தது ராஜாவின் கருணையால். இந்த இந்த சந்தோஷம் திடீரென்று மாறுவதாக ஒரு காரணம் ஏற்பட்டது. என்னவென்றால், பக்கத்து நாட்டு ராஜா இந்த நாட்டோடு போர் செய்ய வருகிறான் என்று ஓலை அனுப்பினான்.
ஆனால் ராஜா அதை பற்றி கவலையே படவில்லை. நமக்கு தான் புலி அடக்கின தளபதி இருக்கிறாரே, அவர் பார்த்துக்குவார் அப்படி என்று சொல்லி கவலை இல்லாமல் இருந்தான். உடனே மந்திரிகளை அனுப்பி நம்முடைய தளபதியை போருக்கு தயாராக சொல்லுங்கள் என்று சொல்லி அனுப்பினான். அவர்கள் வந்து சொல்லிவிட்டார்கள், தளபதியாரே, நீங்கள் தான் போர் முகத்தில் முதலில் போக வேண்டும், உங்கள் நடத்துதல் தான் போர் எல்லாம் வரும் என்று சொன்ன உடனே, போரா, நான் அதை பார்த்ததே இல்லையே, என்னமோ தெரியலையே அப்படின்னு சொல்லி அவன் மனதுக்குள்ளே புலம்பிக் கொண்டே இருக்கிறான். புலம்பிக் கொண்டே வீட்டுக்கு வந்தான். அவன் மனைவியிடம் சொன்னான், ஏதோ போர் என்றாரு, எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன என்று கேட்டால் அவன் சொன்னால், பக்கத்து நாட்டுக்காரன் அவர் பெரிய படையோடு வருவான், குதிரை படையோடு ஈட்டி பேர் ஆயுதங்களோடு வருவான், நம்மளோடு நம் மக்களோடு சண்டையிடுவான் அப்படின்றெல்லாம் சொன்ன உடனே இவனுக்கு பயம் வந்து விட்டது. கொஞ்ச நேரத்தில் ராஜாவிடத்திலிருந்து ஆள் வந்தது, தளபதியார் கிளம்பி விட்டாரா என்று. உடனே அவனை மறைத்து வைத்து விட்டு மனைவி சொன்னால், கிளம்பி கொண்டிருக்கிறார், அவரை தொந்தரவு செய்யாதுங்கள், நீங்கள் போங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டு இங்கே வந்து கணவனை பார்த்தால் கணவன் ஓ என்று அழுது கொண்டிருக்கிறான். என்ன செய்வது என்று தெரியவில்லை. நீ குதிரையில் ஏறி குதிரையில் போக வேண்டும் போர் முகத்துக்கு. குதிரையில் எப்படி ஏறுகிறது தெரியாத. சரி, நீ ஒரு மேஜை எடுத்துட்டு வா, அந்த மேஜைக்கு மேலே ஏறி நான் குதிரையில் உட்காந்துக்கிறேன் அப்படின்றான். ஒரு மேஜை கொண்டு வரப்பட்டது. அந்த மேஜைக்கு மேலே ஏறி புது தளபதி அந்த குதிரைக்கு மேலே உட்கார்ந்தார். உட்கார்ந்தா அந்த குதிரை லேசாக அசைந்தது. இவன் கீழே விழுந்துருவோமோ என்று பயந்து கதற ஆரம்பித்து விட்டான். உடனே சொன்னான் மனைவியிடம், எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, நீ ஒன்று செய், ஒரு பெரிய கயிறு எடுத்துட்டு வா, கயிறு எடுத்துட்டு வந்து என்னையும் குதிரையும் சேர்த்து கட்டிவிடு, டைட்டாக கட்டிரு, அவன் குதிரை அசைந்தாலும் நான் கீழே விழ மாட்டேன் அப்படின்றான். அவளும் ஒரு பெரிய கயிறை எடுத்துட்டு வந்து அவனை சுற்றி கட்டிவிட்டாள். குதிரையையும் அவனையும் சேர்த்து கயிறால் கட்டியாச்சு. கட்டின உடனே குதிரை அந்த கயிறின் வலி வலி தாங்காமல் ஓட ஆரம்பித்தது. குதிரை ஓட ஆரம்பித்த உடனே நம்ம ஆளுக்கு பயம் வந்து விட்டது. அவன் பயத்தின் காரணமாக கீழே குனிந்து அவன் அந்த குதிரையின் காலை பிடித்து விட்டான். காலை பிடித்த உடனே குதிரை ரோஷம் கொண்டு பயங்கர வேகத்தில் ஓட ஆரம்பித்தது. பயம் வந்து விட்டது குதிரையின் மேல் இருந்த தளபதிக்கு. என்ன செய்வது தெரியவில்லை. ஆ ஓ என்று கத்திக்கொண்டே ஓடுகிறான்.
குதிரையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். குதிரை பயங்கர வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. என்ன செய்வதென்று தெரியாமல் அப்படி இப்படி என்று ஏதாவது பிடிப்பதற்கு கிடைக்குமா என்று பார்க்கிறான். அப்பொழுது ஒரு பெரிய மரம் ஒன்று வந்தது. அந்த மரத்தின் கிளையை பிடித்து தொங்கி விடலாம் என்று நினைத்து அதை எட்டி பிடித்தான். அந்த மரத்து கிளையை. இவன் தான் குதிரையோடு சேர்த்து கட்டப்பட்டிருக்கிறானே, எப்படி மரத்தில் தொங்க முடியும்? குதிரை போன வேகத்திலே அவன் பிடித்த கொப்பு, அந்த கொம்பு அப்படி படபடா என்று ஒடிந்து விட்டது. எதிரே இருந்து பார்த்து கொண்டிருந்த எதிர் நாட்டு ஜனங்களெல்லாம், ஆஹா, ஒரு புது தளபதி வந்திருக்கிறார் என்று சொன்னார்கள். அவன் இவ்வளவு வீரமானவன் என்று நான் நமக்கு தெரியாது, பாருங்க ஒரு பெரிய மரத்தையே முறித்து கொண்டு வருகிறான் அப்படி என்று சொல்லி அவர்கள் பயந்து அப்படியே திரும்பி ஓட ஆரம்பித்தார்கள். இவனுடைய குதிரையும் ஓட ஆரம்பித்தது. ஓடி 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 கடைசியாக அந்த குதிரை களைத்து போய் நின்றது. அதற்கு பிறகுதான் மெதுவாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். வீட்டுக்கு வந்த உடனே அவன் மனைவியை கூப்பிட்டு, முதல்ல கயிறெல்லாம் அவுரு அப்படி என்றான். கயிறெல்லாம் அவுத்து கீழே குதித்தான். குதித்து அப்பா அந்தியா என்று சொல்லி வலி தாங்க முடியவில்லை, கயிறு கட்டின வேக வலி. ஆனால் உடனே மந்திரிமார்கள்லாம் வந்தார்கள். வந்து தளபதியை பார்த்து விட்டு ராஜாவிடம் போய் சொன்னார்கள், ராஜாவே, நம்ம தளபதி நம்ம நினைத்ததை விட ரொம்ப புத்திசாலி, பலசாலி. ஒரே ஆளாக எதிர் நாட்டு ஜனங்களை துரத்தி விட்டான், போர் வீரர்களை எல்லாம் ஜெயித்து விட்டான் அப்படி என்று சொன்ன உடனே ராஜாவுக்கு ஒரே சந்தோஷம். முதலில் அவனை கூட்டி வாருங்கள் என்றார்கள் என்றார். உடனே புது தளபதி ராஜாவை பார்க்க போகிறான். அங்கே போய் நிற்கிறான். உடம்பெல்லாம் வரி வரியாக இருக்கிறது. என்ன வரி இது? அதான் கயிறு கட்டின வரி. அதை போய் ராஜாவிட்ட கயிறு கட்டினேன்னு சொல்ல முடியுமா? இது என்ன தளபதியாரே, உடம்பெல்லாம் வரி வரியாக இருக்கிறது. அதுதான் வீர தழும்பு ராஜாவே அப்படி என்றான். உடனே அவனுக்கு ராஜாவுக்கு பயங்கர சந்தோஷம். நல்ல தளபதி ஒருவர் கிடைத்து கொண்டார் என்று சொல்லி அவனுக்கு மேலும் பல வெகுமதிகளை கொடுத்து அவனை பெரிய மேலும் பெரிய அந்தஸ்தில் உத உயர்த்தினான். உயர்த்தி அவனுக்கு ராஜ மேன்மை கொடுத்து பெரிய பங்களா, பெரிய பேலஸ் அவனுக்கு கொடுத்து அவனுக்கு எல்லா வசதிகளையும் செய்து சுகமாக அங்கே தங்கும்படி செய்தான். இன்னும் திருப்பி எந்த போரும் வரல. அதனால நம்ம புது தளபதி சுகமாக இருக்கிறார். இப்போ கிடைத்த சுகத்தினால அவனும் அவன் மனைவியும் சந்தோஷமாக அந்த பங்களாவில் இருக்கிறார்கள். கதை எப்படி? இதுதான் கடவுள் கொடுத்தா கூரையை பிச்சுட்டு கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஒன்றுக்குமே உதவாதவனுக்கு பாருங்க வந்த வாழ்வு.
பிரியமான கதை எப்படி இருக்கிறது? நன்றாக இருக்கிறதா? மீண்டும் இன்னொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது கதை கேளு உங்கள் நண்பன். நன்றி, வணக்கம்.